சரோஜக்கா எதுக்குக்கா வரமாட்டேன்னு சொல்றியே? வாங்கக்கா, Surya தம்பி அங்கதான் வர்றாராம், போயிட்டு வருவோம்.
வேண்டாம் Nettamari, அவனை நம்பி போனது போதும்.
சரோஜக்கா ஏன்க்கா இப்படி பேசுறியே? அப்படின்னா உங்க காதல் அவ்வளவுதானா? அவருக்காக நீங்க எவ்வளவு வருஷம் காத்துட்டு இருந்தீக்கா, இப்படி ஈஸியா வேண்டாம்னு சொல்றேக்கா.
நான் அவனும் வேண்டான்னு சொல்ல Nettamari, நான் அவனை பார்க்க போறதுக்கு விரும்பலைன்னு சொன்னேன்.
ஏன்க்கா எதுக்குக்கா அப்படி சொல்றிய?
என்னை வர சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டான் Nettamari. அவனை நம்பி நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போனேன். திரும்பி எவ்வளோ அசிங்கப்பட்டு வந்திருக்கேன் பாத்தியா? அதை நினைக்கும் போது என்ன நம்ம அப்படிலாம் போகக்கூடாதுன்னு தோணுது Nettamari.
சரோஜக்கா இப்படி இருந்தாச்சுன்னா காதல் எப்படிக்கா ஜெயிக்கும்?
Nettamari நான் எங்கள் அப்பாட்டே சொல்லிட்டேன், Surya மட்டும்தான் என் மனசுல இருக்கா, வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் Nettamari. இதுக்கு மேலே எங்கள் அப்பா என்ன முடிவெடுக்கவன்னு பார்க்கலான்னு தான் இருக்கேன்.
சரோஜக்கா உங்க காதலுக்காக நீங்க எந்த முடிவுமே எடுக்க மாட்டீங்களா?
நான் எடுத்த முடிவெல்லாம் தப்பாக போயிடுச்சு Nettamari. இதுக்கு மேலே நான் எப்படி தைரியமாக முடிவெடுக்க முடியும் Nettamari? என்னை கடத்தி கொண்டு வச்சிருந்தவன் என் கழுத்தில் தாலி கட்டியிருந்தா என்ன ஆயிட்டு இருக்குன்னு நினச்சி பாரு.
நீங்க சொல்ற சரிதாக்கா, எனக்கும் புரியுது. ஆனாலும் Surya தம்பி வேணும்னு போகலக்கா. அவங்க பாட்டிக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க.
அதுவும் சரிதான் Nettamari, அவன் சொல்கிறத நான் நம்புகிறேன். ஆனால் நான் ஒரு பொம்பளை பிள்ளை, அவனுக்காக இந்த வீட்டை விட்டு வெளியே போனேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அந்த வீட்டுக்கு வந்தேன் பார்த்தாலா. என்னையால் ஒன்னையும் கடத்திட்டு போயிட்டான்மே. அதுக்காக நான் எவ்வளோ தெரியுமா நேற்று ரோட்டில் என்ன அழுதிட்டு இருந்தேன். கத்தி கத்தி எல்லாரையும் கூப்பிட்டு யாருமே வரல. அந்த நேரத்தில் அவன் தான் வந்தா உதவி செய்வான்னு நினச்சிட்டு நம்பி கூட போயிட்டேன் Nettamari. எனக்கு இதை நினைக்க நினைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரோஜக்கா கஷ்டப்படாதுங்கக்கா, எல்லாம் சரியாயிரும். Surya தம்பிட்ட ஒரு வாட்டி பேசுங்க. அவர் இந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு வாரே Saroja கூட்டு வர சொல்லுன்னு சொல்லி விட்டுருக்காரு. அந்த ஆனந்தாக்கா சொன்னா, அதனால தான் கூப்பிடி. வாங்கக்கா போயிட்டு வருவோம். அவர் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்லக்கா. ஏதோ அவரும் தெரிஞ்சு தெரியாம தப்பு பண்ணிட்டாரு. இத்தனை வருஷமா அவரை விரும்பியிருக்கீங்க நீங்க. இந்த ஒரு சின்ன தப்புக்கு மன்னிக்க மாட்டீங்களா? வாங்கக்கா போவோம்.
நான் வரணும்னு ஆசைப்பட்டாலும் எங்கள் அப்பா அம்மையும் வெளியே விட மாட்டாவ Nettamari. நீ மட்டும் போயிட்டு சூர்யாட்ட பேசிட்டு வந்து என்ன சொன்னான்னு சொல்றியா?
ஏக்கா நான் மட்டும் போகவே மாட்டேக்கா. எங்க அம்மா என்னையும் தான் போக வேண்டாம்னு சொன்னான். நான் நீங்க வருவீங்கக்கா தான்க்கா கேட்டு வந்தேன். நீங்க வந்தீங்கன்னா ஒன்றும் போவில்லை, வேண்டாக்கா.
யாரு பிறந்த நாள் Nettamari?
ஏக்கா அந்த சத்யாவோட பிறந்த நாள்க்கா.
யார் Anand தங்கச்சியா?
ஆமாக்கா, அந்த பிள்ளைக்கு தான். அவதாக்கா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா. ஆனால் அவனும் பேசினான். கண்டிப்பாக Saroja கூட்டிகிட்டு வந்துருன்னு சொன்னான். Surya தம்பி தான் சொல்ல சொன்னாராம்.
அவிய ரெண்டு பேரும் வீட்டுக்கு தான் பிரச்சனை இருக்குல்ல, எப்படி வரவ போறவ?
ஏக்கா அவி சொந்தக்காரவிக்கா, அடிச்சுக்கிட்டாலும் சேர்ந்துக்கிட்டு போவேன். வாங்கக்கா போயிட்டு வருவோம் ப்ளீஸ்க்கா, எனக்காக வாங்கக்கா.
Nettamari அப்படின்னா எங்க அப்பாட்ட மட்டும் கேக்குறியா?
ம் சரிக்கா கேட்கேன்.
அவிய போன்னு சொன்னாதான் வருவேன் Nettamari.
ம் சரிக்கா, வாங்க போய் கேட்போம். ஏம்மா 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 அங்கே வாங்கலாம்.
என்ன Nettamari?
ஏம்மா, அப்பா எங்க இருக்கவ?
சத்யப்பா, கொஞ்சம் வாங்க.
என்ன அன்னபூர்ணி?
ஏங்க, Nettamari கூடியங்க வாங்க.
என்னம்மா?
எப்பா, நானும் சர்ஜாக்காவும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரப்பா.
என்னம்மா, வெளிய போறீங்களா? எங்க போறீங்க?
ஏம்மா, அது எங்கள் ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள்மா. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் ரெண்டு பேரும் போகிறோம். கொஞ்ச நேரத்தில் வந்துருவோம்மா.
சரோஜம்மா, நேத்து போய் பட்ட பாடு அதுக்குள்ள மறந்துட்டோமா. என்னம்மா இதெல்லாம்? சின்ராசு வெளியே எங்கேயுமே சரோஜாவை அனுப்பாதுங்க, வீட்டுக்குள்ளே இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கான். இப்போ நீ மறுபடியும் வெளியே போய் அந்த பையன் கடத்திட்டு போனா என்னம்மா பண்ணுவா?
எப்பா, அவனை தான் ஜெயிலில் பிடிச்சி போட்டாச்சுல.
போட்டாச்சு மாமா, ஆளுங்க யாராவது வச்சு கடத்தினா என்ன பண்ண? மறுபடியும் ரெண்டு பேரும் காணாம போயிட்டீங்கன்னா நாங்க எங்க போய் தேட? அதனால எங்கேயும் போகக்கூடாது, வீட்டுல இருங்க.
Nettamari, உங்க அம்மா போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்களோ?
ஆமாம்மா, கேட்டேன். என் ஃப்ரெண்டு வீடுன்னொடனே போயிட்டு வான்னு சொன்னான். இந்த ஊருக்குள்ள தான்மா, நடந்தே போயிட்டு வந்துடுவோம், பக்கத்தில் தான். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஃப்ரெண்டுலாம் நிறைய பேர் வராவ ஃபங்க்ஷனுக்கு.
அப்படியா? இந்த ஊருக்குள்ள தானே? அப்ப நானும் வரேன்.
ஏம்மா, அது வந்து எங்களை மட்டும் தான் கூப்பிட்டுருக்கோம், நாங்கள் தானே ஃப்ரெண்டு. அப்பா அம்மாலாம் கூப்பிட்டு வரக்கு அனுமதி கிடையாதும்மா.
அது என்னம்மா, இதுக்கெல்லாம் அனுமதி வாங்கணும்?
இல்லைம்மா, அது ஃப்ரெண்ட்ஸுங்க கொண்டாடுற ஃபங்க்ஷன். அதில் போய் அப்பா அம்மாலாம் எப்படி, அதான் யோசிக்கிறேன்.
அம்மா, நம்ம ஊருக்குள்ள யாரு Saroja ஃப்ரெண்டு?
ஏம்மா, சர்ஜாக்காவுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் சேர்ந்தான் ஃப்ரெண்டு.
அதாம்மா, யாருன்னு கேட்கேன், சொல்லு.
ஏம்மா, அது ஒரு 4 தெரு தாண்டி இருக்கு பார்த்துடுங்க. எங்கள் ஃப்ரெண்டு பேரை சொன்னால் உங்களுக்கு தெரியாது.
ஐயா, அப்பா அம்மா பேர் சொல்லுமா, நான் கண்டுபிடிச்சிருவேன்.
அப்பா அம்மா பேரா எங்களுக்கு தெரியாதே.
என்னம்மா இது, இப்படி சொன்னா நாங்க எப்படி அனுப்ப முடியும்? அதெல்லாம் போக கூடாதும்மா, எங்கேயும் அனுப்ப முடியாது. சரோஜம்மா, அம்மா சொல்லி கேளுமா, வீட்ல இருமா.
இதைத்தான் சரோஜாக்கா அப்போவே சொன்னவ, நான் தான் நம்பல.
என்ன சொன்னா?
அது வந்து எங்கள் அப்பா அம்மா நான் கேட்டாலும் எங்கேயும் அனுப்ப மாட்டாவே, வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைப்பாவே, வெளியே போக முடியாதுன்னு சொன்னவ.
சரோஜம்மா, அம்மையும் அப்பாவும் ஒன்று சொல்லியும்னா எதுக்கு சொல்லின்னு உனக்கு தெரியாதம்மா? மறுபடியும் அந்த பையன் வந்து கடத்திட்டா என்னம்மா பண்றது? அத்தம்மா அப்பா அம்மா பயப்படியும். எங்கேயும் போக வேண்டாம்மா, வீட்லயே இரு.
ம், சரிம்மா.
Nettamari, உங்க அம்மா தான் போச்சுட்டாவல, நீ வேணா போயிட்டு வாமா.
ஏம்மா, நானும் போகலம்மா. சரோஜாக்கா வந்தாலும் போகலான்னு பார்த்தேன். சரோஜாக்காவே அனுப்ப முடியேன்ட்டியே, நான் மட்டும் போய் என்ன பண்ண போகிறேன்? நாங்கள் ரெண்டு பேரும் போகலன்னா அவள் கேட்கவே வெட்ட மாட்டேன்ட்டா. கேட்க வெட்ட மாட்டாவே, அப்புறம் ஃபங்க்ஷன் நடக்காது. வந்தவையெல்லாம் திரும்பி தான் போவேன். என்ன பண்ணுறது, பாவம். எங்கள் ரெண்டு பேராலையும் ஒரு பிறந்த நாள் பிள்ளை இன்னைக்கு உட்காந்து அழதான் போகுது.
சரோஜம்மா, Nettamari என்ன சொல்லியா? அந்த அளவுக்கு யாரும்மா அந்த ஃப்ரெண்டு?
ஏம்மா, அது நெட்டமாரிக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, எனக்கும் ஃப்ரெண்டு தாம்மா.
ஆள் யாருன்னு கேட்டா சொல்ல தெரியல, வீடு எங்க இருக்குன்னு கேட்டாலும் சொல்ல தெரியல. வேற எப்படி நம்பி அனுப்புறதுன்னு எனக்கு தெரியலம்மா.
ஏம்மா, அதான் போக வேண்டாம்னு சொல்லிட்டால, நான் போகல.
ஏம்மா, அப்போ நானும் போகலாமா? எங்களுக்கு சேர்த்து சோத்த போங்க. அவள் பிறந்த நாள் கேட்க வெட்டினா என்ன, வெட்டாம போனால் எங்களுக்கு என்ன? நம்ம சோத்தை தின்ட்டு வீட்டில் தூங்குவோம்.
அது எப்படிம்மா, பாவம் அந்த பிள்ளை. கேட்க வெட்டாம ஃபங்க்ஷனை கொண்டாடாம இருந்தா வீட்லயே வத்தப்படுவாள்ல. சத்யப்பா, நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல அன்னபூர்ணி. எங்க போனாலும் வந்தாலும் பிள்ளைகள் ஜாக்கிரதையா போயிட்டு வரணும். பிள்ளைகளும் பத்திரமா இருக்கணும், அதான் எனக்கு முக்கியம். நம்ம ஊருக்குள்ள தானே போயிட்டு வரட்டும், ஆனா பத்திரமா போயிட்டு வரணும், அதான் முக்கியம்.
எப்பா, நாங்கள் பத்திரமா போயிட்டு வந்துடுறோம்ப்பா. நான் பார்த்துக்கிட்டேன் சர்ஜாக்காவை. ஏனி யாராவது எங்களை கடத்த வந்தவனா மிளகாத்தூள் அள்ளி கண்ணிலே போட்டுரியும்.
Nettamari, திடீர்னு மலையாளத்துக்கு எங்க போவ?
ஏம்மா, பேண்ட் பாக்கெட்டில் வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
ஓ அப்படியா, அதெல்லாம் எல்லாம் தயாரா தான் இருக்கும்.
ஆமாம்மா, ஒரு தடவை ஏமாந்துட்டோம், ஓயாம ஏமாற முடியுமா? அதனால தான் ரொம்ப கவனமாக இருக்கேம்மா. இனி நாங்கள் எங்கே போனாலும் பத்திரமா போயிட்டு வருவோம். நீங்கள் சரோஜக்காவை என் கூட தைரியமாக அனுப்பி விடுங்கம்மா. ஒரு 2 மணி நேரம் தான், அதுக்குள்ளே வந்துடுவோம்.
ஆ சரிம்மா, போய் சேர்ந்தோனே போன் அடிச்சிருங்க. அப்புறம் கிளம்பும்போது ஒருக்க போன் அடிங்க.
ஆ சரிம்மா, அடிச்சிரியும். சரோஜக்கா தான் அம்மா போச்சுட்டாவில, வாங்கக்கா போய் கிளம்புவோம்.
எப்படியோ ரெண்டு பேரும் ஒழுங்கா போயிட்டு வந்தா சரி. சர்ஜப்பா ஏன் போச்சேன்னா சர்ஜப்பா ஒரே அளவு பார்த்துருங்க. காலைல இருந்து மூஞ்சில் சிரிப்பே இல்லை. அதான் நாலு பிள்ளைகளை பார்த்துட்டு வந்தா கொஞ்சம் கலகலன்னு இருப்பாளேன்னு பார்த்தேன். உங்களுக்கு இதுல விருப்பம் இல்லையோ?
எனக்கு பிள்ளை இந்த நேரத்துல வீட்டை விட்டு வெளியே போறதுல விருப்பம் இல்லை அன்னபூர்ணி. ஆனா எத்தனை நாள் தான் இப்படி பயந்துட்டே இருக்க முடியும்? இன்னைக்கு பாப்போம், போயிட்டு வரட்டும். அதான் Nettamari கூட போறாள்ல.
ஆ சரிங்க, சரி சரி சரி.
Nettamari இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா பாரு.
நல்லா இருக்குக்கா. நான் ஏதோ ஒன்று குறையுதே.
என்னது பிள்ளை குறையுது?
அதாக்கா தெரியல, அவ்வளோவா நல்லா இல்லை பார்த்துடுங்க. வேற ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்கக்கா.
ம் சரி பிள்ளை.
ஏக்கா டக்கு டக்குன்னு போட்டு வந்து காமிங்கக்கா, எது நல்லா இருக்கோ அதை செலக்ட் பண்ணிடுவோம். ஏன்னா நான் வேற போய் ட்ரெஸ் மாற்றணும்.
Nettamari இந்த சாரியில நான் நல்லா இருக்கேனா பாரு.
நல்லாதாக்கா இருக்கியே, ஆனால் ஏதோ ஒன்று குறையுதே.
என்ன பிள்ளை குறையுது?
பூ இல்லை, அது குறையுது. வேற ஏதோ குறையுதே. நல்லா இல்லைக்கா, வேற ஏதாவது மாற்றிட்டு வாங்க.
Nettamari எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினேன் தெரியுமா, நல்லா இல்லைன்னு சொல்லியா?
நல்லா இருக்குக்கா, ஆனால் பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு இது நல்லா இல்லை. கொஞ்சம் வேற போட்டு வாங்கக்கா பார்ப்போம்.
ம் இருப்புல பாரு.
நம்ம என்ன ட்ரெஸ் போடலாம்? அவன் வேற அங்கே தான் இருப்பான் முதேவி. அவன் வாயை பிளந்து பார்க்குற மாதிரி ஏதாவது போடணுமே. நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு போயிட்டு அவன் நம்மளே பார்க்கானா இல்லையான்னு பார்க்கணும்.
Nettamari இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா பாரு.
ஏக்கா சுமாராக இருக்குக்கா, வேற போடுங்கக்கா, நல்லாவே இல்லை.
சுமாரா இருக்குங்க, அப்புறம் நல்லாவே இல்லைன்றியா? என்ன பிள்ளை சொல்லியா?
உங்கள் முடிக்கு இதெல்லாம் செட் ஆக மாட்டேங்கிக்கா, வேற போட்டு வந்து காமிங்களாம்.
ம் சரி.
நம்ம என்ன கலரில் போட்டால் நல்லாயிருக்கும்? சரோஜக்கா இத்தனை ட்ரெஸ் போட்டு காமிச்சிட்டா ஒன்றுமே அவ்வளோ அழகா இல்லையே, நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஆமாம், அவன் என்ன ட்ரெஸ் போட்டிருப்பான்? சே, நான் எதுக்கு அவனை நினைக்க பியாதி எடுப்பானே. ஏஹே, அவனெல்லாம் நினைக்கக்கூடாது, அவன் போடிய கலரில் போட்டவே கூடாது. அவன் வீட்டுக்கு போகிறதுனால அவன் நினப்பு வருதோ.
Nettamari இந்த ட்ரெஸ்ஸையாவது பார்த்துட்டு சொல்லுப்ல, இதுக்கு மேலே ஓயாம மாற்றலாம் முடியாது.
ஏக்கா இந்த ட்ரெஸ் உண்மையிலே நல்லா இருக்குக்கா.
ம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கியக்கா. அப்படியே கொஞ்சம் பூ வேணாலும் வச்சுடுங்க, அழகா இருப்பிய.
ம் சரி பிள்ளை, நான் ரெடி ஆயிட்டேன். நீ போய் ரெடி ஆயிட்டு வா Nettamari.
சரிக்கா, 5 நிமிஷத்தில் கிளம்பி ஓடி வந்துடுவேன்.
இந்த ட்ரெஸ்ஸில் தான் நான் அழகா இருக்கேன்னு நெட்ட மாதிரியே சொல்லிட்டா. அப்படின்னா இதை அடிக்கடி போடணும்.
ஏமோ ஏமோ, ஏ பேச்சு உங்க வா.
ஈரு பாத்திரத்தை எடுத்துட்டு வரேன்.
என்னது பாத்திரமா? அது எதுக்கு?
சுவார் வாங்கன மாதிரி இந்த எடுத்துட்டு வரேன் ஈரு.
நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு பானை சட்டியெல்லாம் தூக்கிட்டு போனால் ரொம்ப கேவலமாக இருக்கும். ஏம்மா என்னது இதெல்லாம்? இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இந்த மாதிரி பானை சட்டியெல்லாம் தூக்கிட்டு போனால் எப்படிமா இருக்கும்?
என்னது இந்த துணியை போட்டுட்டு வெளிய போறியா? கீழ பேண்டே போடல. இத போட்டுட்டு வெளிய தெருவுல நடந்து போனா எப்படி இருக்கா?
பார்க்கவெல்லாம் குருவமாவாவா பேண்ட் போடாம போறான்னு சொல்லுவாவே. சுத்தோட துணியை மேல மட்டும் மாட்டிக்கிட்டு போறான்னு சொல்லுவாவே. நான் அவமானம் தேவையா மாதிரி உனக்கு?
ஏம்மா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை? கவுனுமா இது அழகா இருக்கு பாரு. இந்த சட்டி பானையெல்லாம் என்னால் கொண்டு போக முடியாது. இதை உள்ள கொண்டு வச்சுட்டு கஞ்சி வச்சு குடிப்போம்.
நீ சோறு வாங்கிட்டு வந்து தாரேன்னு சொன்னதுனால தான் உன்னைய அனுப்பி வைக்க, இல்லைன்னா அனுப்பவே மாட்டேன். ஒழுங்கா சோறு வாங்கிட்டு வந்து நிறைய. ஆமா, காய் கூட்டு வைக்காமலா இல்ல கறி கூட்டு வைக்காமலா?
உங்க என்ன கல்யாணமா வைக்கவே பியாதி எடுப்பா பேச்சு முத்து.
என்னது, என்ன சொன்ன?
ஏம்மா, அது கல்யாண வீடு இல்லம்மா, பிறந்த நாள் வீடுன்னு சொன்னேன். அங்கே கூட்டு குழம்புலாம் வைக்க மாட்டாவுமா.
அப்ப நீ போகவே வேண்டாம், வீட்லயே இரு. ஒரு துணியை வேற போட்டுட்டு போயிட்டு அழுக்காக்கி கொண்டு வந்து போடுவா பாரு. சோறு கிடைக்காத வீட்டுக்கு நம்ம எதுக்கு போனா?
ஏம்மா, பிரியாணி வேணும்னா போட்டா போடுவோம்மா.
சரி, அப்ப தலையில இருக்க சட்டியை மட்டும் எடுத்துட்டு போ.
அது சட்டியாது பெரிய பானை பிச்சை எடுக்க போற மாதிரியே இருக்கும். என் ஃப்ரெண்டு பிள்ளையெல்லாம் வரான், என்னை பார்த்தா என்ன நினைப்பா நீயே சொல்லு.
மூணு பேருக்கு வேற எதுல சோறு வாங்கிட்டு வருவா மாதிரி? வயித்துக்கு மாமனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல.
வயிற்றுக்கு மாமனுக்கு சோறு கொடுக்கண்ணே நீ பொங்கன்னு பேச்சு முத்து மோள. பேதி எடுப்ப பெத்த மோளை என்னை சோதிக்கிறிய எதுக்கு?
என்னது, என்ன சொன்ன இப்ப நீ?
ஒன்றும் சொல்லல. இப்போ என்ன உனக்கு சோறு தானே வேணும்? இரு ஒரு நிமிஷம் வாரு.
உள்ள எதுக்கு வாடியா? ஒரு பானையை கொண்டு போறதுல என்ன குறைஞ்சிர போகுது?
ஏ எல்லாமே குறைய தான் போகுது. ஏம்மா போயிட்டு வரேன்.
பாத்திரத்தை வாங்கிட்டு போ மாரி.
ஏம்மா அதான் ஹேண்ட்பேக் வச்சிருக்கேன்ல, அதுக்குள்ள கவர் வச்சிருக்கேன். சோறு தந்தவனா இதுக்குள்ளே வாங்கிட்டு வரேன்.
வெறும் சோறுக்கு மட்டும் தான் கவர் வச்சிருக்கீங்க. பிரியாணி போட்டா தயிர் பச்சடி, முட்டை, இந்த கத்திரிக்காய் கூட்டுலாம் வைப்பாங்கல்ல, அதுக்கு சேர்த்து கவர் எடுத்துட்டு போ. முட்டை உடையாம வாங்கிட்டு வா.
இன்னும் 2-3 ஐட்டம் சொல்லு. பேச்சு உன் பேச்சே சரியில்லை. விட்டா கேசரி, பிரெட் அல்வா, பாயாசம் எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிட்டு வாம்பா.
ஆமா, ஜீவிட்டு வைப்பாங்கல்ல, அதை சேர்த்து வாங்கிட்டு வந்துரு. பிரியாணி தின்ன உடனே அது தின்னாதான் நல்லா இருக்கும், மாமனுக்கு பிடிக்கும்.
மாமா மாமானே உனக்கு தான் ஆட்டை போட்டுட்டு இருக்க பேச்சு. நான் பேட்டு வந்து வச்சுக்கிட்டேன் மாவள உன்னைய. இப்படி என்னைய சோத்து மாட்டு மாதிரி ஆக்கிட்டியே.
இந்த துணியோடய போறா, பேண்ட் போட்டு போ மாரி. பிறந்த நாள் வீட்டுல எத்தனை பேர் இருப்பாங்க, இதை போட்டு போனா அசிங்கமா இருக்கும். அது மட்டும் இல்லாம உன் கலருக்கு கால் வெள்ளையர்னு தெரியுது, பிறகு டிஸ்டி விழுந்துரும்.
இந்த ட்ரெஸ் நான் போடியது உனக்கு பிடிக்கல, அதனால காரணத்தை சொல்லிக்கிட்டே திரி.
போய் வேற மாத்திட்டு போ மாரி, இல்ல பேண்ட் போட்டு போ.
ஆமா பேண்ட் போட்டு போ, மவுண்ட் போட்டு போன்னு சொல்லு. மாத்திட்டே போய் தொலைக்கே.
மாரி அப்படியே பிறந்த நாள் வீட்டுல கேக் மறக்காம வாங்கிட்டு வந்துரு. ரொம்ப நாள் ஆச்சு கேக் தின்னு.
ஆமா என்னென்னலாம் வேணும்னு லிஸ்ட் போடு. நான் பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு போறேனா இல்லை பர்ச்சேஸுக்கு போறேனான்னு எனக்கே மறந்து போச்சு.
சித்தி சொன்னது ஒருவேளை உண்மையா இருந்தா, நிஜமாலே அவங்க திருந்தி இருந்தா, நம்ம போகாம இங்கேயே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை தான் கெட்டு போவோம். சப்போஸ் அவங்க உண்மையை கூட சொல்லியிருக்கலாம். மனுஷங்க தப்பு செய்கிறது இயல்பு தானே. தெரியாம கூட இந்த தப்பை செஞ்சிருப்பாங்க. இப்போ அவங்களே கூட மனசு மாறி இருப்பாங்க. அதனால தான் என் புருஷன் கூட என்னைய சேர்த்து வைக்கிறேன்னு சொல்கிறாங்க சித்தி. ஆனாலும் அவங்கள நம்பி போகிறதுக்கு பயமாக இருக்கே, மறுபடியும் கடத்தி வச்சுட்டாங்கண்ணா. ஆனால் இது எல்லாமே உண்மைதான். சத்யா கூட ஃபோன் பண்ணி கேளுன்னு சொன்னாங்க. நம்ம ஏன் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கக்கூடாது? ஃபோன் நம்மக்கிட்ட தானே இருக்கு. அவருக்கு கால் பண்ணி இன்னைக்கு பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகிறீங்களான்னு கேட்போம். அவர் வாரேன்னு சொன்னால் நம்மளும் கிளம்பி போவோம். ஆனால் அவர் தான் என் மேலே கோவத்தில் இருக்காரு. டைவர்ஸ் அது இதுன்னு அன்னைக்கு பேசினாரு. சரி, பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு வாராரான்னு கேட்போம். வந்தாருன்னா அவருக்கும் கண்டிப்பாக மனசு மாறும். இவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு போனா தானே இந்த வீட்ல நான் இருக்க கூடாது. நம்ம சொல்லாமலே அந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா ஜாலியா இந்த வீட்ல இருக்கலாம். யாரும் இன்னைக்கு பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரி தெரியல. அதனால நம்ம போனாலும் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ரூம்ல போய் தூங்க போறேன்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துருவோம். ஆனா ரூம்ல வந்து பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்களே. ரூமை சாவி வச்சு லாக் பண்ணிட்டு போயிடலாம். யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. இந்த ஊருக்கு வந்து இது வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷன் கூட ஒழுங்கா அட்டென்ட் பண்ணல. அன்னைக்கு நடந்த நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் கேன்சல் ஆயிடுச்சு. ஒரு வாய் கூட சாப்பாடு சாப்பிடாம ஓடி வந்துட்டோம். இன்னைக்கு பிறந்த நாள் ஃபங்க்ஷன், கேக் இருக்கும், சாப்பாடு இருக்கும், போய் ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான். ரூமை லாக் பண்ணிட்டு ஃபங்க்ஷனுக்கு ஓடிடுவோம்.
ஹலோ அனு.
நான் தான் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க?
விசாரிச்சதுக்கு thanks. நான் நல்லா தான் இருக்கேன். அம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் எப்படி நல்லா இருப்பேன்?
ஏன் உங்களுக்கே நீங்க சாபம் விடுறீங்க?
நான் எப்படி நல்லா இருக்க முடியும் அதான் கேட்கேன்.
அதை என்கிட்ட கேட்டா நான் என்ன சொல்றது? உங்ககிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க. அம்மா, எதுக்காக இப்போ கால் பண்ணீங்க?
இன்னைக்கு சத்யாக்கு பிறந்த நாள் ஃபங்க்ஷனாமே, அப்படியா?
ஆமா. அதுக்கு என்ன?
இல்லை, நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களோ?
நான் போறே போகாம இருக்கேன். நீங்க ஏன் கேக்குறீங்க?
என்னையும் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்க. அதான் நீங்கள் வந்தீங்கன்னா நானும் வரலான்னு கேட்க தான் கால் பண்ணேன். நீங்கள் வரீங்களா? அனே.